அசுப தியானம். புத்த பகவான் போதித்த தியானங்களில் உடல் பாகங்கள் எவ்வாறு அழகற்ற ஒரு அழுகிய நிலையில் இருக்கின்றன என்பதை சித்தரிக்கும் தியானமானது 32 உடற்பாகங்களை இந்த தியானத்தின் மூலம் நாங்கள் தியானிக்கலாம். நால்வகை தாதுக்களால் தோன்றிய இந்த உடம்பில் இருப்பது கருமை நிறத்திலான துர்நாற்றம் வீசும் உக்கிப்போகும் இயல்பினான தலைமுடியாகும். 2. எந்நேரமும் வியர்வை மற்றும் தூசு படிந்து துர்நாற்றம் வீசும் தோலின் மீது படர்ந்திருக்கும் மயிர்களாகும். 3. அழுக்குகள் சேரும் உக்கிப்போகும் இயல்பினான நகங்கள். 4. எச்சில் பசை படிந்திருந்தால் துர்நாற்றம் வீசும் பற்கள். 5. சொறி, சிரங்கு, கொப்புளங்கள், குஷ்டம், தேமல் போன்றன தோன்றக்கூடிய இறந்த கலங்களும் தூசு, வியர்வை என்பன மேற்பரப்பில் படிந்திருக்கும் நாற்றம் வீசும் இயல்பிலான தோல். 6. காயங்கள் தோன்றும் போது இரத்தம் அசுத்தமடைந்து சலமாக குடிகொள்ளும் புழுக்கள் தோன்றக்கூடிய தசைகளாகும். 7. பல்வேறு வகையான நீள அளவுகளுடன் கொடிகளைப் போன்று தசைகளுக்கிடையே பிணைக்கப்பட்டிருக்கும் நரம்புகள். 8. மண்டையோடு, கழுத்தெலும்பு, தோள் என்புகள், கையென்புகள், விரல் என்புகள், மார்பென்புகள், முதுகெலும்பு, தொடை என்பு, முழங்கால் என்பு, பாத என்பு, பாத விரல் என்பு என நரம்புகளினாலும் தசையினாலும் பிணைக்கப்பட்டிருக்கும் என்புக்கூடு. 9. எலும்புகளினுள்ளே இருக்கும் அழுகி துர்நாற்றம் வீசும் இயல்பிலான ஜெலி போன்ற என்பு மொச்சையாகும். 10. இரு மாவிதை போல தோற்றமளிக்கும் குருதியினுள் சேரும் நீரை வடிகட்டி வெளியேற்றும் பல்வேறு நோய்களுக்கு இரையாகக்கூடிய இயல்புடைய சிறுநீரகங்கள். 11. இரத்தத்தை உடல் முழுவதும் பரவச் செய்யும் இரத்த வாடை வீசும் வகையிலான தசை கட்டியை போன்ற இதயம். 12. இரத்த வாடை வீசுகின்ற பெரிய இரத்த கட்டி போன்று தோற்றம் பெறும் ஈரல். 13. மஞ்சள் நிறத்திலான பித்தத்தை சுரக்கும் பித்தப்பை. 14. அழுகிப்போகும் சதை துண்டான சதையி. 15. சிறு அறைகளை கொண்ட பீர்க்கங்காய்களைப் போல தோற்றமளிக்கும் மூச்சை உள்ளிழுக்கும் போது விரிகின்ற, மூச்சை வெளியிடும் போது சுருங்குகின்ற இரத்தம் மற்றும் சதையிலான உருவான நுரையீரல்.
16. தோலுரித்த சாரப் பாம்பினை இரத்தத்தில் இட்டு வைத்தால் போன்று தோற்றம் அளிக்கும் சிறுகுடல். 17. சாப்பிட்ட உணவு மலமாக மாறி குழாய் வழியே செல்வதைப் போன்று மலம் ஒன்று சேர்ந்து தேங்கியிருக்கும் பெருங்குடல். 18. மென்று விழுங்கிய உணவு எச்சில் மற்றும் சளியுடன் கலந்து நாய் எடுத்த வாந்தியை கொண்ட பையை போன்று தோற்றம் அளிக்கும் இரைப்பை. 19. சாப்பிட்ட உணவு சமிபாடடைந்து அழுகி துர்நாற்றம் வீசும் களிமண்ணை போன்று தோற்றம் அளிக்கும் மலம். 20. மண்டை ஓட்டினுள் இரத்தத்துடன் இருக்கும் மூளை. 21. துர்நாற்றம் வீசும் மஞ்சள் நிறத்திலான பித்தம். 22. விலங்குகள் எடுத்த வாந்தியை போன்று நாற்றம் கொண்ட நுரை கொண்ட ஒட்டும் இயல்பிலான சளி. 23. இரத்தம் கெட்டுப் போவதால் புழுக்கள் தோன்றும் இயல்பிலான மஞ்சள் நிற சீழ். 24. நாற்றம் வீசும் சிவப்பு நிற திரவமான இரத்தம். 25. உவர்ப்பு சுவையுடன் நாற்றம் வீசும் உடம்பெங்கும் வடியும் வியர்வை. 26. தோலுக்கும் தசைக்கும் இடைப்பட்ட கொழுப்பு. 27. கண்களில் இருந்து வடியும் உவர்ப்பு சுவையான கண்ணீர். 28. வியர்வையோடு கலந்து தோலின் மேற்பரப்பில் தோன்றும் எண்ணெய் பசை. 29. வாயினுள் தோன்றும் நாற்றம் வீசும் இயல்பிலான வழுவழுப்பான நுரையுடன் கூடிய எச்சில். 30. பழுப்பு நிறத்திலான ஒட்டும் தன்மையுடைய மூக்கிலிருந்து வழியும் மூக்குச் சளி. 31. எலும்புகளுக்கிடையே இருக்கும் பிசுபிசுப்பான திரவம். 32. கழிவாக உடலில் இருந்து வெளியேறும் மிகுந்த துர்நாற்றம் கொண்ட திரவமான சிறுநீர். இவ்வாறான 32க்கும் மேற்பட்ட உடற்பாகங்களையும் கொண்ட இந்த உடல் ஆனது, உடலை நாங்கள் மீண்டும் மீண்டும் தியானம் செய்யும் போது மண்ணுக்குள் உக்கி போகக்கூடிய இந்த உடல் ஒரு நிலையற்ற உடல், ஒரு தற்காலிகமாக நாங்கள் இந்த உடலில் தங்கி வாழ்வதற்கு காரணமான உடல் ஒரு நாள் எந்த ஒரு ஒரு காலத்தில் உக்கி போய்விடும் என்பதை நாங்கள் நினைவுபடுத்துவதற்காக செய்யப்படும் தியானம் இது. ஆகவே இந்த உடலில் மீது பற்றை நீக்கி நாங்கள் ஒரு தற்காலிகமாக இந்த உடலில் வாழ்வதற்கு இந்த தியானம் பயிற்சி எங்களுக்கு உதவி கூடியதாக அமைகின்றது. ஆகவே இந்த தியானத்தின் மூலம் நாங்கள் எங்களுடைய உடலை பற்றி இன்னும் அதிகமாக அறிந்து அந்த உடலிலிருந்து எவ்வாறு அந்த உடல் இந்த உயிரை இந்த உலகத்தில் இந்த பிறப்பில் இந்த உடலினுள் நாங்கள் வாழ்வதற்கு காரணமாக அமைகின்றது என்பதை புரிந்து கொள்ள முடியும். நன்றி.